வெளியே போங்கடா பிச்சைக்கார பசங்களா.
யார பத்தியா பிச்சைக்கார பசங்கங்கிற? எங்க அப்பா சொத்தையை ஏமாத்தி வீட்டை கட்டிவிட்டு நீ எல்லாம் பேசுற.
இவ்வளவு ரோசமா பேசுறிய, உன்னால முடிஞ்சா சொந்தமா ஒரு வீட்டை கட்டி உங்க அப்பனை உட்கார வச்சு காட்டு. அப்புறமா வந்து என்கிட்ட சரிசமமா நின்னு கேள்வி கேளு.
கேக்குறோம்யா, அன்னைக்கு உன் மூஞ்சி எடுத்துட்டு போய் எங்க வச்சுக்கிறேன்னு பாக்குறோம். பா வாங்க.
அப்பாவை மன்னிச்சுங்க ஐயா. என் நிலைமை தவறுனதும் கூட பிறந்த தம்பியே சொத்தெல்லாம் ஏமாத்திட்டான். நீங்களும் என்னால தான் கஷ்டப்படுறீங்க.
பா அதெல்லாம் விடுங்கப்பா. இன்னைக்கு காலைல உங்க தம்பி நம்ம கிட்ட சொந்த வீடு இல்லைன்னு எவ்வளவு அசிங்கப்படுத்தினாரு. நம்ம ஒரு சொந்த வீட்டை வாங்கி காட்டணும்ப்பா.
எப்படிப்பா?
லோனுக்கு ட்ரை பண்றேன்ப்பா.
நீங்கள் எயிட்டி லேக்ஸ் கேட்குறீங்க, அவ்வளோ நம்மளால பண்ண முடியாது சார். சாரி.
உங்கள் சிபில் ஸ்கோர் ரொம்ப கம்மியாக இருக்குது.
சாரி, வேற இடத்துல ட்ரை பண்ணி பாருங்க.
நீங்கள் கேட்குற அமௌண்ட் கிடைக்கும், ஆனால் டுவெல் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வரும். ஓகேங்களா?
Sir okay sir.
Then three days கழிச்சுட்டு வாங்க, டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணிட்டா லோன் சாங்ஷன் பண்ணிடலாம்.
Ah thank you sir. வா அப்பா,
என்னப்பா?
லோன் கிடைச்சிச்சுப்பா. இன்னும் மூணு நாள் வர சொல்லியிருக்காங்க.
சூப்பர்ப்பா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சார் இங்க தானே சைன் பண்ணோம்.
ஆமாம், அங்கே தாங்க.
டேய் சார், ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் இருக்கு, முடிச்சிட்டு வந்துடுவா.
சரி, சீக்கிரமாக வந்துருங்க மேடம்.
ஆ வாடா.
நீ என்ன பைத்தியமா கடைசி நேரத்துல லோன் வேணாங்கிற?
என்னம்மா ஆச்சு?
அப்பா, இந்த ஹவுசிங் லோனுன்ற வலையில போய் மாட்டினோம்னா காலம் முழுவதும் அந்த லோனுக்காக ஓடி ஓடி நம்ம நிம்மதியும் சந்தோஷத்தையும் தொலைச்சிருவோம்ப்பா. இந்த ஒரு வாரமா நம்ம லோனுக்கு ட்ரை பண்றதுல இருந்து பழைய மாதிரி சிரிச்சு கூட நம்ம பேசுறது இல்லப்பா. வீட்டை விட நிம்மதி தான்ப்பா நம்மளுக்கு முக்கியம்.
ஆமாப்பா நல்லா போச்சு.
ம்.
இல்லைங்கய்யா, ஏதோ சொந்த வீடுலாம் வாங்க ட்ரை பண்றீங்களாமே, எங்க ஒன்னத்தையும் காணோம். இதுல உன் பிள்ளைங்களுக்கு பேச்சு வேற.
ஆமாடா, என் பிள்ளைங்களால சொந்த வீடு வாங்க முடியல தான். ஆனா உன்ன மாதிரி யார் சத்தையும் ஏமாத்தி புடுங்கல. என்கிட்ட சொந்த வீடு இல்லதான், ஆனா என்கிட்ட தங்கமான ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களே எனக்கு போதும். வாங்க.